வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஆகஸ்ட் மாதத்திற்குடைய முதல் பகுதிக்கு மட்டும் பலன்களை பார்க்கலாம். ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 16 வரை. ஏனென்றால் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வந்த பிறகு சூரியனுடைய மாற்றம் ஆவணி மாதமாக தொடங்கக்கூடிய நிலை இருக்கிறது. என்னதான் நம்ம ஆங்கில அடிப்படையில் நிறைய விஷயங்களை இங்க நம்ம தொடர்ந்து பிராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணினாலும் தமிழ் மாதங்களுடைய அடிப்படையில் தான் ஜோதிடத்திற்கு முக்கியமான ஒரு கனெக்ஷனை கொடுக்கிறது. கிரகங்களுடைய மாற்றத்தினால் மட்டுமே நம்ம ஜோதிடம் இங்கே ஒரு உயிரோட்டமாக இருக்கிறது. ஜோதிடத்திற்கு அடிப்படையே கிரகங்களுடைய மாற்றங்களும் இணைவுகளும். அந்த அடிப்படையில் நம்ம எல்லோரும் ஆங்கில மாதத்திற்குடைய பலன்களை கேட்பதனால் முதல் 16 நாட்களுக்குடைய பலன்களை கொடுக்கலாம். 17வது நாளிலிருந்து ஆவணி என்று சொல்லக்கூடிய தமிழ் மாத அடிப்படையில் சூரியனுடைய மாற்றம் நடக்க இருக்கிறது. அந்த பலன்களை நம்ம பிறகு பார்க்கலாம். இப்பொழுது ஆகஸ்ட் மாதம் 1 முதல் ஆகஸ்ட் 16 வரை கிரகங்களுடைய அடிப்படையில் மட்டுமே நம்ம சொல்லக்கூடிய நிலை, அதுவும் கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில். இப்பொழுது இதோடைய சிக்னிபிகன்ஸ் இந்த மாதத்திற்கு, இந்த 16 நாட்களுக்கு எந்த மாதிரியான கிரக நிலைகள் இருக்கிறது அப்படின்னா, சூரியன் ஆல்ரெடி ஆடி மாதத்திலேயே இருக்க போகிறார். நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் மாதத்தினுடைய இறுதி பகுதியாக வரக்கூடிய நிலை. ஆடி மாதத்தினுடைய ஒரு இறுதி 2 வாரங்கள் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம், இரண்டாம் பகுதி அப்படின்னு கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் சூரியனுடைய நட்சத்திரம் ஆயில்யத்தில் புதனோடு கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய நிலை, இது ஒரு முக்கியமான நிலை. பூசத்திலிருந்து ஆயில்யத்திற்கு சூரியன் மாறிவிட்டார். அந்த ஆயில்யத்திற்குடைய புதன் கிரகம் பஞ்சமஸ்தானமாகிய சூரியனுடைய வீட்டில் இருப்பதும் அவர் கேது சாரத்தில் இருப்பதும், இந்த இரண்டு கிரகங்களுமே சற்று பலவீனமாக இருப்பது இந்த வாரத்திற்குடைய, அதாவது இந்த 2 வாரத்திற்குடைய முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் புதனுடன் சுக்கிரனும் இணைந்து அதே மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இருக்க போகிறார். மற்றபடி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் இந்த 2 வாரங்களுக்கும் 15 நாட்களுக்கும் சந்திரனுடைய ரோகிணியில் செல்லக்கூடியது எப்பொழுதும் போல அதே நிலையாக வருகிறது. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது கிரகமும் சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரத்தில் செல்ல போகிறார். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. இந்த கேது செல்லக்கூடிய அந்த வீடு கன்னி, அந்த கன்னிக்குடைய புதன் கிரகம் தான் கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு பரிவர்த்தனை. இங்கு பாத்தீங்கன்னா கன்னி ராசியும் சிம்ம ராசியும் அந்த சூரியனோடு புதன் ஒரு பரிவர்த்தனை போல இருப்பதும் சந்திரனோடு ஒரு பரிவர்த்தனை போல இருப்பதும் கண்டினியூஸாக இந்த காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி இந்த 3 ராசிகளுமே ஏதோ ஒரு பலவீனத்தை அடைகிறது. இது அவரவர்களுடைய ராசியிலிருந்து அடிப்படையாக எண்ணி வரும்பொழுது எந்த பாவகமாக வருகிறதோ, இந்த கடகம், சிம்மம், கன்னி எந்த எண்ணிக்கை பாவகம் வருகிறதோ அந்த பாவக ரீதியிலான பிரச்சனைகள் இந்த 15 நாட்களில் காணப்படும். இதுதான் சூக்ஷ்மமான ஒரு டாக்ட்ஃபுல்லான ஒரு ஜோதிட ஒரு இன்டெப்த் பலன். இப்பொழுது நம்ம பலன்களை பார்க்கலாம். மற்ற கிரக நிலைப்படி பார்க்கும் பொழுது இரண்டு விட்டு போன கிரகங்கள், சனி கிரகம் வக்ர நிலையில் கும்பத்திலும் மகரத்திலும் தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். மீன ராசியில் ராகு கிரகம் இருக்கிறார். சோ இப்பொழுது மேஷ ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் பகுதி முதல் 15 நாட்களுக்குடைய பலன்களை பார்க்கலாம். இவங்களுக்கு ஒரு எல்லா விஷயங்களுமே சற்று இழுபறியாக இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். தந்தையாருடைய ஆரோக்கியம் மிக மிக அதிக அக்கறையுடன் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. சரியாக பார்த்துக் கொள்வது நல்ல நிலை. இவர்களுடைய ஆரோக்கியமும் திடீரென்று ஏதோ ஒரு தொல்லை இவங்களுக்கு தலைவலியாக இருக்கலாம், இல்லைன்னா சைனஸ், தும்மல், அலர்ஜி போன்ற நிலையாக இருக்கலாம். தலைவலி, நரம்பு சம்பந்தமான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். குழந்தைகளுக்குடைய ஆரோக்கிய பிரச்சனைகளும் இவங்களுக்கு காணப்படும். சகோதர வகையில் நான்ஸ்டாப்பாக அவங்களுடைய நான் கோஆபரேஷன் ஏதோ ஒரு எரிச்சலை இவர்களுக்கு கொடுக்கும். அவங்களோடு வாக்குவாதம், கருத்து வேற்றுமை இது போன்ற நிலை பூர்வீகம் சம்பந்தமான நிலைக்கு தந்தையுடைய ஒரு பராமரிப்புன்னு சொல்லலாம். தந்தையோட கான்ட்ரிபியூஷனால பணம் வருவது குறித்து இருக்கலாம். இதெல்லாம் மேஷத்திற்கு பூர்வீகம் சம்பந்தமான, தந்தை சம்பந்தமான விஷயங்களில் நடப்பது ரொம்ப ஒரு ஆப்வியஸாக தெரிகிறது. பூர்வீகம் தந்தை அப்படின்னு சொல்லிட்டாலே அது கண்டிப்பாக பணம் சம்பந்தமான விஷயம்னு நம்ம எல்லோருமே கண்டுபிடித்து விட முடியும். அடுத்ததாக சுக்கிரன் குடும்பஸ்தானத்திற்குடையவரும் இந்த கேதுவோடு சம்பந்தப்பட்டு பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது குடும்ப வாழ்விலும் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் இவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேஷத்திற்கு அனுசரிப்பது அப்படிங்கிறது அவங்க திருமண வாழ்விற்கு வந்த நாள் முதல் அவங்களுக்கு பழகிய விஷயமாக இருக்கும். இந்த 15 நாட்களும் இதை அதிகமாக இவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக சுக்கிரன் கிரகம் தன்னுடைய சுயசாரத்திற்கு மக நட்சத்திரம் முடிந்து பூர நட்சத்திரத்திற்கு வந்த பிறகு ஓரளவிற்கு ஒரு பலம் இவங்களுக்கு குடும்ப வாழ்வில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் எப்பொழுது மகத்திலிருந்து பூரத்திற்கு வருகிறார் அப்படின்னு பார்த்தால் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி. இந்த பலன்களை 16 வரை நம்ம சொல்கிறோம். அதுல ஆல்மோஸ்ட் டுவர்ட்ஸ் எண்டு தான் ஆகஸ்ட் 12 தான் சுக்கிரன் பலம் பெறுகிறார். ஆனால் பொருளாதாரத்தில் இவங்களுக்கு ஓரளவிற்கு நன்மை இருக்கும். ரிலேஷன்ஷிப் வகையில் கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் வரும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் செகண்ட் ஹவுஸ்ல இருப்பதுனால மேஷ ராசிக்கு அவங்க பேச்சை கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலையாக இருக்கலாம். பேசிட்டு பேசிட்டு ஃபீல் பண்ணக்கூடிய நிலையாகவும் இது இருக்கும். குரு கிரகமும் அங்கு இருப்பதனால் இது தேவையில்லாத ஊக்கத்தை குடும்ப வாழ்வில் தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த ஊக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ நீங்க என்ன விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம சொல்லிட்டா உங்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். உங்களோட ஜாப், உங்களோட பணி, உங்களோட தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் கிடைக்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களோட வேலை எல்லாமே உங்களோட பணி சம்பந்தமாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க பிளான் செய்து வேலை பண்ணிட்டே இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன். இமோஷனலா நீங்க பேசுனீங்கன்னா எந்த பக்கமுமே உங்களுக்கு இந்த வாரம் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த பகுதி பலன்களில் உங்களுக்கு இமோஷனல் சப்போர்ட் எந்த பக்கமும் கிடைப்பது போன்று தோன்றவில்லை. பூர்வீகங்களில் சில தடைகள், சிக்கல்கள் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் தொழில் பணி உயரும் அப்படின்னு சொல்லலாம். வீடு வாகனம் வாங்குவது கூட சிலருக்கு நல்ல நிலையாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்க யோசித்து வாங்குவது உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். சிலருக்கு திடீர் பணவரவு ஏற்பட்டு கடன்களை அடைக்கக்கூடிய நிலை. இது ஒன்று மட்டும்தான் இந்த ஒரு 15 நாட்களுக்குடைய பலன்கள் மேஷராசிக்கு. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சின்ன சில சில கடன்களை எல்லாம் நீங்க ரெக்கவர் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு திடீர் பொருளாதார வசதி ஏற்படும். தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், பணியிலும் நல்ல ஏற்றம் இருக்கும். அதர்வைஸ் நீங்க யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், இமோஷனல் சப்போர்ட் எதிர்பார்க்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருப்பது உங்களுக்கு ரொம்ப சிறந்த நிலையாக இருக்கும். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். இந்த 15 நாட்கள் இவங்களுக்கு என்ன பலன் நடக்க இருக்கிறது அப்படின்னு. ரிஷப ராசிக்கு முக்கிய கிரக நிலைகளுடைய அமைப்பு, ராசிநாதன் சுக்கிரனே இங்கு போய் சிம்ம ராசியில் இருப்பதும், அங்கு சூரியன் வந்து அந்த வீட்டிற்கு பின்னால் மறைந்து விட்டார், அவர் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருப்பதும், அந்த ஆயில்யம் மறுபடியும் ஃபார்வர்டாக நகர்ந்தாலும் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட அப்படிங்கிற ஒரு பலனை போன்று இருப்பது நமக்கு முக்கியமாக இந்த சுக்கிரனை அடிப்படையாக கொண்ட சிம்ம மன்னிக்கவும் ரிஷப ராசி நண்பர்களுக்கு ராசிநாதனாக வந்துவிட்டது. மேஷத்திற்கு எப்படி இது குடும்ப வாழ்க்கையை குறித்ததோ, இது ரிஷபத்திற்கு இவங்களுடைய பர்சனாலிட்டி, இவங்களோட மனநிலை, இவங்களுடைய முயற்சிகள், இவங்களுடைய பணி சம்பந்தமான விஷயங்களில் இந்த குழப்பங்கள், இந்த ஸ்ட்ரெஸ் இவங்களுக்கு ஏற்படும். இந்த வீடு கொடுத்த அந்த சூரியனும் 12இல் மறைந்து சுக்கிரனோடு ஒரு மக நட்சத்திரத்தோடு நிறைய கனெக்ஷன் இருப்பது இவங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள். முக்கியமாக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக நீங்க இருப்பது நல்ல நிலை. சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு உடனே வந்ததானால் உடனடியாக நீங்க மருத்துவரிடம் போய் பார்ப்பது நல்ல நிலையாக இருக்கும். சில சமயங்கள்ல சாதாரண உடல் உஷ்ணத்தில் இருக்கக்கூடிய மாறுபாடுனால கூட வரலாம். சில அலர்ஜி, ஒவ்வாமை போன்ற சில நிலைகள் வரலாம். கேது சம்பந்தப்பட்ட நிலை அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு ஒவ்வாமை உடலில் இரத்த ஓட்டத்தில் ஏற்படலாம், இல்ல வெளியில இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலால் கூட அது நடக்கலாம். சோ நீங்க எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சில சமயங்களில் ஒரு இன்ஜெக்ஷன் ஒரு மருத்துவத்தில் அது சரியாகக்கூடிய நிலையாக இருந்தால் நீங்க தப்பித்துக் கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. பெரிதான பிரச்சனை வரும் அப்படின்னு நான் சொல்லல, நீங்க ஆனா இனிஷியலாக பார்த்துக் கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். அதே போன்று நரம்பு சம்பந்தமான விஷயங்களில் ஆல்ரெடி ரிஷபமாக உங்களுக்கு வாழ்நாளில் எந்த உடல் பகுதியில உங்களோட நரம்பு ஆல்ரெடி ஒரு தொல்லையான பலன். சிலருக்கு காலில் வெரிகோஸ் நர்வ்ஸ்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும், சிலருக்கு இந்த மாதிரி தலைவலி, ஒற்றை தலைவலி போன்ற தலையில் இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தமான ஒற்றை தலைவலி அடிக்கடி வரலாம். இந்த மாதிரி கையில வந்து சில பலம் இல்லாத நிலை இருக்கலாம். இதற்கு முன்னர் நடந்த தசாபுத்திக்கு ஏற்றாற் போல அந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மறுபடியும் தோன்றுவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த விஷயங்களும் உங்களுக்கு தென்பட்டால் உடனடியாக நீங்க மருத்துவத்தை பார்த்துக் கொள்வது ஓரளவிற்கு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாமே உங்களுக்கு ஆரோக்கிய பற்றிய சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கிறது. உடனடி மருத்துவம் அதற்கு உதவும் அப்படின்னே நம்ம சொல்லிட்டோம். ஆனால் குழந்தைகளுக்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நிலை, குழந்தைகளுக்கு வளர்ச்சி, காதல் தொடர்பான விஷயங்களும் இந்த ராசி நண்பர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகளுக்கு மேல் படிப்பு, அவங்களுக்கு திருமணம், அவங்களுக்கு நல்ல உயர்வு, வருமானம், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம், இது போன்ற நல்ல நிலை உங்களுக்கு ஒரு ஆறுதலான நல்ல பலனை கொடுக்கும். ரிஷபமாகிய உங்களுக்குமே தொழில் வளர்ச்சி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல லாபம், இதெல்லாமே சிறப்பான புதிய இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செய்து கொண்டு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை நீங்க அடையக்கூடிய தொழில் ரீதியிலான நல்ல ஒரு மாற்றங்களையும் உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்கும். அது சம்பந்தமான எந்த தடைகளும் இருக்காது. ஆனாலும் நீங்க புது விஷயங்கள், புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது செய்ய போறீங்க, புது பிசினஸ் பண்ண போறீங்க, இல்லைன்னா புது வீடு வாகனம் வாங்க போறீங்க அப்படின்னால் கூட ரொம்ப நிதானமாக இருப்பது, ஒரு முறைக்கு இருமுறை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக பார்த்துக் கொள்வது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் அந்த கிரகங்களும் நேரடியாக கேது சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்தில் செல்வதும் இந்த காலகட்டத்தில் டாக்குமெண்ட்ஸ் பொதுவாக எல்லோருக்குமே அது சம்பந்தமான விஷயங்களில் எல்லாமே சரியாக இருக்கிறதான்னு ஒரு முறைக்கு இருமுறை நீங்க சரியாக பார்த்து கொள்வது ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய உங்களுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வரும். வீடு வாகனம் போன்றவையும் உங்களுக்கு ஏற்படும். வாங்கிக் கொள்ளலாம், இல்லைன்னா வீடு மாறிக்கொள்ளலாம். தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள், செய்யக்கூடிய ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த ஒரு வருமானம் உங்களுக்கு அஷ்யூர்டாக காட்டப்படுகிறது. ஆனால் உங்களோட ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தமான பழுதுகள், இதெல்லாமே ஒரு விரைய செலவை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. இது ரிஷபத்திற்கு இந்த ஆகஸ்ட் 1 முதல் 16 வரை இந்த முதல் பகுதியாக வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய பலன்கள். அடுத்த மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இவங்களுடைய செகண்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய வீடும், தேர்ட் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய நேரடியான வீடும், இவங்களுடைய ராசிக்குடைய மற்றொரு வீடாக வரக்கூடிய புதனுடைய நான்காம் வீடு தாயுடைய ஆரோக்கியம், தன்னுடைய ஆரோக்கியம், முதலீடுகள், உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெட் அனிமல்ஸ், உங்களுடைய வண்டி வாகனங்கள், இந்த சம்பந்தமான எல்லா காரகங்களையும் இந்த புதனுடைய கேது சம்பந்தமும் சூரியனுடைய புதன் பரிவர்த்தனையும் இந்த பாவகங்கள் எல்லாமே சில தொல்லைகளை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக இரண்டாம் வீட்டிலிருந்து ஆரம்பித்தோம் ஆனால் குடும்ப வாழ்வில் ரொம்ப நீங்க கவனமாக இருக்க வேண்டும். பேசாமல் இருப்பது உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்கும். கோபத்தில் நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அது பழிச்சொல்லாக மாறிவிடும். உணவிலும் சற்று நிதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியம். ஸ்பைசியான உணவை தவிர்ப்பது நல்ல நிலை. முக்கியமாக புதிய விஷயங்கள், உங்களுக்கு பினான்சியலான விஷயங்களை சம்பந்தப்படுத்தப்பட்ட புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக நீங்களும் இருக்க வேண்டும். டாக்குமெண்ட்ஸை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆனால் மிதுனத்திற்கு குழந்தைகளுக்கான வளர்ச்சிகள், குழந்தைகளுக்கான ஒரு விரயங்கள் உங்களுக்கு செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை. பூர்வீகம் சம்பந்தமான சில விரயங்கள், சிலர் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ்ல அந்த வீடு ரெனோவேட் பண்ணுவது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில சில ரிப்பேரிங் செலவுகளை செய்து அந்த வீட்டை புதுப்பித்துக் கொள்வது, இது போன்ற சில நிலைகள் செய்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பாக இருக்கும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் எப்படி இவங்க அக்கறையோடு இருக்கணும் அப்படின்னா, 9இல் இருக்கக்கூடிய வக்ரச்சனி 8ஆம் வீட்டோடு தொடர்பாக இருப்பதனால் வண்டி வாகனங்களில் வேகத்தில் அதிக கட்டுப்பாடு தேவை. உயரத்தில் நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் மிக மிக அதிக கவனத்தோடு பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. பெண் தெய்வ வழிபாடு டெய்லி நீங்க மார்னிங் எழுந்த உடனே ஏதாவது ஒரு சின்ன ஸ்லோகத்தை செய்துவிட்டு ஆத்மார்த்தமாக வணங்கிவிட்டு செல்வது உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தை, சுக்கிரனுடைய பாதுகாப்பை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக மனைவியோடு நீங்க வாக்குவாதம் செய்யாமல் இருந்தாலே அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸிங்ஸை கொடுக்கும். இது கிரக ரீதியிலாக மிதுனத்திற்கு ரொம்ப முக்கியமான பலன். குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு மிக மிக நன்மையான பாதுகாப்பை கொடுக்கும். வீடு வாகனம் புதிதாக வாங்கிக் கொள்ளலாம். மிதுனத்திற்குமே பொருளாதாரத்தில் எந்த தடையும் இல்லாமல் அவங்க செய்யக்கூடிய ஹார்ட் ஒர்க் அதற்கு தகுந்த வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மெட்டீரியல் லாபங்களை நல்லபடியாக கொடுத்து குடும்ப வாழ்வில் ரிலேஷன்ஷிப் சிக்கலை கொடுப்பதற்கும் ஆரோக்கிய சிக்கலை கொடுப்பதற்கும் உடைய ஒரு கிரகநிலை போல தோன்றுகிறது. நீண்ட நாள் ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை நீங்க இந்த ஒரு காலகட்டத்தில் சரி செய்து கொள்ள அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். சின்ன சின்ன ஆரோக்கிய விஷயங்களில் கவனமாக இருந்தாலும் நீண்ட நாள் தொல்லைகள் ஏதாவது ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து அதை நீங்க தீர்த்து கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் தேவையில்லாத பழைய உணவுகளை நீங்க உண்பதை தவிர்ப்பதும் அதிக ஸ்பைசியான உணவை தவிர்ப்பதும் உங்களுக்குமே ஒரு பாதுகாப்பான ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு உத்தியோகம், தொழில் வளர்ச்சி, பணியில் வளர்ச்சி இதெல்லாம் பெரிய மாற்றங்களை கொடுக்கும். முக்கியமாக மாற்றங்களை எதிர்பார்க்காமல் இருக்கிறவங்க ஒரு அலர்ட்டாக அவேராக இருப்பது நல்ல நிலை. பணியில் நிறைய மாற்றங்கள் வரும். நீங்க எடுத்துக்கொள்வது நன்மை அளிக்கும். சிலருக்கு திடீரென்று உங்களுடைய ஒரு கம்பல்ஷன் மூலியமாக ஒரு பணி மாற்றத்தை நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு நேரிடலாம். ஸோ பணியில நீங்க ஒரு சுதாரிப்பான நிலையில் இருப்பது நல்லது. சிலருக்கு ரொம்ப அழகான டிரான்சிஷனாக அந்த பணி மாற்றம் நடக்கும். சிலருக்கு பழைய ப்ராஜெக்ட் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட அந்த பணி மாற்றம் நடக்கலாம். ஆனா உங்களுக்கு மாற்றம் இருக்கிறது அப்படிங்கறத நீங்க ரியலைஸ் பண்ணி வேறு வேலை தாராளமாக நீங்க ஏற்பாடு முயற்சிகள் செய்யலாம். ரொம்ப நல்ல நிலை. அடுத்தது கடகத்திற்கும் பார்த்து விடலாம். இந்த வீடியோல நேரம் இருக்கிறது. கடக ராசிக்கு ராசியிலே இருக்கக்கூடிய சூரியன் கிரகம் உடல் உஷ்ணத்திலும் மன ஆரோக்கியத்திலும் ஓவராலாக உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஒரு பிரேக் போட்டது போன்ற அமைதியாக இருப்பது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்.
ரொம்ப நாள் எதிர்காலத்திற்குரிய திட்டங்களை நீங்க யோசிக்காமல் இருப்பது முக்கியமான ஒரு பலன், உங்களுக்கு சொல்ல வேண்டிய பலன். உங்களுக்குமே சூரியன் செல்லக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம் அந்த இரண்டாம் வீட்டில் இருப்பது, அது கேது சம்பந்தப்பட்டு இருப்பது, குடும்ப வாழ்வில் திடீரென்று நல்லா போயிட்டு இருக்கிற லைஃப்ல திடீர்னு சின்ன விஷயத்திற்கு ஒரு பெரிய ஆர்குமெண்டாக வரலாம். நீங்களும் ரொம்ப கவனமாக இருப்பது, ஆர்குமெண்ட்ஸ் அப்படியே விட்டுட்டு போவது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நம்முடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கறத நீங்க ரியலைஸ் பண்ணும் பொழுது இதெல்லாம் பாசிபிளாக இருக்கும். நீங்க உங்களை ப்ரவோக் செய்யக்கூடிய உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் சற்று ஒரு தூரத்தில் இருப்பது, அவங்கள்ட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸ்ல நீங்க உங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது ரொம்ப நல்ல நிலை. இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குடும்ப வாழ்வில் இருப்பது, கேதுவோடு சம்பந்தப்பட்டிருப்பது, தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களை ப்ரூவ் பண்ண சொல்ல தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். அது வந்து it makes no sense அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அது நமக்கு ஒரு பலனை அளிக்காத ஒரு நிலை. நல்ல வேலை பண்ணலாம், வீட்டை கிளீன் பண்ணலாம், நல்ல ஃபுட்டு சமைச்சு சாப்பிடலாம், நீங்க ஷாப்பிங் போகலாம், மற்றபடி யாருக்கும் நம்ம எதுவும் ப்ரூவ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற நிலையை நீங்க உணர வேண்டும். இந்த மாதிரியான சூழல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு கொடுப்பார்கள். குடும்பத்திலும் இருக்கலாம், வெளிவட்டாரத்தில் இருக்கலாம், நண்பர்கள் வகையிலும் இருக்கலாம். சோ உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பணி வளர்ச்சி ரொம்ப நல்ல நிலை. உங்களுக்கு இதற்கெல்லாம் நேரம் இருக்காதுங்கிற அளவிற்கு நீங்க ரொம்ப பிஸியாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். பணி வளர்ச்சி உங்களுக்கும் பணி மாற்றம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. இது ரொம்ப ஒரு ஃபேவரபிளான இந்த இரண்டு கிரகங்கள் இந்த இரண்டு வாரத்திற்குடைய நிலை அப்படின்னு பார்த்தால் குரு கிரகமும் செவ்வாய் கிரகமும் எல்லோருக்குமே இந்த குரு செவ்வாய் ஒரு நன்மையை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக கடகத்தின் அதிபதி சந்திரன் சாரத்தில் இந்த குரு செவ்வாய் கடகத்தின் லாபஸ்தானத்தில் செல்வதனால் கண்டிப்பாக நினைத்த காரியங்களை எப்பாடுபட்டும் நீங்க முடித்து நீங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கறத நீங்க உணரலாம். வேலை மாற்றங்கள், வேலைக்கான புதிய சில ஒரு முயற்சிகள், நீங்க மேலதிகாரிகளிடம் பேச வேண்டும், உங்களோட ப்ராஜெக்ட் பற்றிய சில விஷயங்களை நீங்க பேசிக்கொள்ளணும். இந்த மாதிரியான சில விஷயங்களாக இருந்தாலும் வேலை பற்றிய விஷயங்களுக்கு எல்லாம் சாதகமான நிலையாக இருக்கிறது. தொழில் வளர்ச்சிக்குமே ஒரு நன்மையான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. குழந்தைகளுடைய ஹெல்த்தில் சற்று கவனம் காட்ட வேண்டும் கடகராசி நண்பர்கள். ஆனால் குழந்தைகளுக்கு அவங்களோட பர்சனல் லைஃப்ல வளர்ச்சி, திருமணம், அவங்களுக்கு வேலையில் வருமானத்தில் உயர்வு, இந்த மாதிரியான நல்ல ஒரு வளர்ச்சியான முன்னேற்றமான காலகட்டம் கடகராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் 16 நாட்கள் நன்மைகளை கொடுக்கிறது. நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த ராசிகளுக்கு இதே பலன்களை பார்க்கலாம்.